எண்ணமும் செயலும் ஒன்றானால் வெற்றி எளிதே. அலகு இரண்டிலே பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு புதிய பாடத்திட்டத்திலே சேர்க்கப்பட்ட புதிய பகுதி. இருப்பினும் தமிழ் தகுதி தேர்விலே ஏற்கனவே இதிலிருந்து வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றை நாம் காண்போம். வெத்தில வெற்றிலை, நாற்காலி நாற்காலி, நேற்று மழை பேஞ்சுது, நேற்று மழை பெய்தது. வினாக்கள் எப்படி அமைந்திருக்குன்னு பாருங்கள். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காப்பி குடிதேன். இது வந்து பேச்சு வழக்கு. இன்னைக்கு இன்றைக்கு, காத்தாலே காலையிலே, காப்பி குழம்பி நீர், குடிதேன் குடித்தேன். எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாங்க சாமி, வாங்க சாமி, இது ரெண்டுமே வந்து பேச்சு வழக்கில் உள்ளது. வாங்க அப்படின்னா வாருங்கள், சாமி என்றால் சுவாமி, வாருங்கள் சுவாமி வாருங்கள். அடுத்த வினாவை பாருங்கள். சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்க. நம்ம மேம்போக்காக பார்த்தோம்னா பேச்சு வழக்குன்னொன்னா நமக்கு இதில் எது எழுத்து வழக்கா, ஏன்னா நமக்கு பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுற மாதிரி தான் நமக்கு வினாக்கள், அது தலைப்பு அப்படி தான் இருக்குது. இங்கே கேள்வி என்ன கேட்டால் பேச்சு வழக்கு தொடரை கண்டறியன்னு கேட்டான். நம்ம வந்து குழம்பிப்படக்கூடாது. இந்த தெரிவை பொறுத்து பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதோ எழுப்புறேன். நம்ம வந்து கேள்வியை வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக படிச்சுட்டு இதோ எழுப்புகின்றேன் அப்படிங்கிற மாதிரி எழுத்து வழக்கில் உள்ளதை இங்கே விடையாக நம்ம தெரிவு செஞ்சிடக்கூடாது. எங்கே நிற்கிற, எங்கே நிற்கிறாய். கேள்வியை பார்த்தீங்களா, எங்கே நிற்கிறேங்கிறது தான். இந்த பேச்சு வழக்குன்னு எழுத்து வழக்காக்கும் பொழுது எவ்வாறு அமையும். இதெல்லாம் வந்து நமக்கு காலத்தை அதிகரிப்பதற்கான ஒரு வகையாக அவங்க வந்து கேள்வி அமைச்சிருக்கிறாங்க. பேச்சு வழக்குக்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது. எதிர்த்தாப்புல எதிரில் அல்லது எதிர்பக்கத்தில், ஒரு டீ ஸ்டால் தே தேநீர் கடை, இருக்குது இருக்கிறது. இதுதான் இதற்கான விடை. இந்த அளவு நமக்கு வந்து தொடர்ந்து அலகு வாரியாக எவ்வாறு கேள்விகள் கேட்கப்படுகிறது, எப்படி கேள்வி வந்து வினாக்கள் வந்தால் எப்படி நாம் பதிலளிக்கிறது அப்படிங்கிற வினாக்கள் சார்ந்து தான் பார்த்து கொண்டு போயிருக்கோம். தொடர்ந்து நமது காணொலியோடு இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள்.